அந்த மணலில் சூடு பண்ணுறது இந்த காஃபி பயங்கரமாக இருக்குது. ரொம்ப ஹாட் டேஸ்ட் தான், ஆனால் நல்லாயிருக்கு.
Böyle yerler olur. Şeyde orada lokumcu mokumcu var. Bir tane
wow, இதோட துர்க்கிஷ் டிலைட்டும் ட்ரை பண்ணி. வாவ், செம்மையாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப டே ஸ்பெஷலான டே. அந்தாலியாவில் வந்து நல்ல வெதர். இன்றைக்கி வந்து இங்கே இருக்கிற லோக்கல் டவுன், அதுக்கப்புறம் வந்து அந்தாலியாவில் இருக்கிற ஒரு முக்கியமான சில பிளேசஸ் மட்டும் பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து பமக்குலேன்னு ஒரு இடம் இருக்குது. பமக்குள்ளே தெரியல, அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். அது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸ். கெப்படோக்கியா மாதிரி அதுவுமே வந்து ஒரு யூனிக்கான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். அது வந்து நாளைக்கு மார்னிங் 5 o'clock வந்து அந்த ட்ரிப்புக்கு போக போகிறோம். பட் இன்றைக்கி டைம் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து அந்தாலியாவோட ஓல்ட் டவுன், அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஒரு குட்டி மார்க்கெட், அப்புறம் அந்த ஹெட்ரியன்ஸ் கேட்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடம். ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ இடம் பார்க்க முடியுமோ அவ்வளோ இடம் இன்றைக்கி போய் பார்ப்போம். நான் போன நிறைய கண்ட்ரிஸ் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா ரொம்ப சிட்டி, நிறைய பீப்புள், பார்ட்டி, அந்த மாதிரி தான் எனக்கு இருந்திருக்கு. பட் ஃபர்ஸ்ட் டைம் இது சோலோ ட்ரிப். அதுலேயும் நான் நினச்ச மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படி தான் நினச்சிட்டு வந்தேன். பட் ஆனால் அவ்வளோ கஷ்டமாக இல்லை இந்த கண்ட்ரி. இங்கே இப்போ Antalya ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் இருக்குது. அந்தாலியாவில் கெப்படோக்கியாவில் ஒரு டோட்டலாகவே வித்தியாசமான ஒரு இடமும் ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த இடம். இஸ்தான்புல் வந்து டோட்டலாக சிட்டி. ஸோ அந்த மாதிரி நிறைய வித்தியாசம், வேரியேஷன்ஸ் வந்து இங்கே இருக்கிறதுனால நமக்கு அவ்வளோ போரிங்காக இல்லை. ஏன்னா இப்போ சில கண்ட்ரிஸ் போகும்போது எல்லா இடமும் ஒரே சேமான ஒரு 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 ஃபீல் தான் இருக்கும். பட் இந்த கண்ட்ரியில் வந்து எனக்கு அப்படி இல்லை. ரெண்டாவது இந்த கண்ட்ரியை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப ஏன்ஷியன்ட், ரொம்ப மேஜிக்கல், ரொம்ப அழகான வந்து பிளேசஸ் எல்லாமே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போகிற இடம் எல்லாமே பீப்புள்ஸுமே ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க, ரொம்ப சேஃப் கண்ட்ரி. அதுக்கப்புறம் வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸு, ரோட்ஸு இதெல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்குது. சீப்பாகவும் இருக்குது. சில பிளேசஸில் டாக்ஸி அந்த மாதிரி எடுக்கும்போது தான் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அப்புறம் ரூம்ஸுமே கொஞ்சம் அந்தாலியாவில் விட கெப்படோக்கியாவில் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கெப்படோக்கியாவை விட இஸ்தான்புல்ல வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது ரூம் ரேட்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து டாக்ஸிக்கு மீட்டர்லாம் போடுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போகிறீங்களோ அதுக்கு மட்டும் பே பண்ணால் போதும். அதே வந்து கெப்படோக்கியாலாம் அப்படி கிடையாது, அங்கே டாக்ஸிஸே கம்மி. ஸோ அப்படியே இருந்தாலும் அது சின்ன பிளேஸுன்றதுனால நீங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணி ஹோட்டல் பிக்கப்ஸு, ஹோட்டல் ட்ராப் அந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு அங்கே பெருசாக டாக்ஸி தேவைப்படாது. But Istanbul full and full scam. நீங்கள் வந்து சொவினியர் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லாட்டி வேறு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்தாலியாவில் இல்லை கெப்படோக்கியாவில் அந்த மாதிரி வாங்குங்க. இஸ்தான்புல்ல தயவு செஞ்சு வாங்காதீங்க. உங்களுக்கு பார்கன் பண்ண தெரிலனா சுத்தமாக அந்த பக்கம் கடைக்கே போகாதீங்க. ஏன்னா 5 மடங்கு ரேட்டு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 100 லீரா உள்ள ஒரு சொவீனியர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு 300 ரூபா, 400 ரூபா, 450 ரூபா, 500 ரூபான்னு வாய்க்கு வந்த ரேட்லாம் சொல்கிறாங்க. பார்கெயின் நீங்கள் எவ்வளோ தான் சீப்பராக பார்கெயின் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டாலும் அடுத்த கடைக்கு போகும்போது அதை விட சீப்பாக வச்சுருப்பாங்க. அதனால வந்து இஸ்தான்புல்ல வந்து உங்களுக்கு பார்கெயின் பண்ண தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக போய் எதுவுமே இஸ்தான்புல்ல வாங்காதீங்க, ஏன்னா அவ்வளோ காஸ்ட்லி. அதுக்கப்புறம் வந்து நிறைய நிறைய இடத்துல வந்து டிக்கெட்ஸு இதெல்லாம் வந்து நீங்கள் பிஃபோராகவே ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் பண்ணும்போது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு $50 இருக்குது ஒரு ட்ரிப், இல்லாட்டி ஒரு என்ட்ரி டிக்கெட் ஒரு 20 யூரோஸ் இருக்குது, இல்லாட்டி வந்து ஒரு ட்ரிப் வந்து 50 யூரோஸ் இருக்குது ஆன்லைன்லனா. நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு அங்கே பர்ச்சேஸ் பண்ணும்போதோ இல்லாட்டி ஹோட்டல்லையோ இல்லை இங்கே இருக்கிற ஷாப்ஸில் கேட்கும்போதோ அப்படியே டபுளாக தான் சொல்கிறாங்க.
சார்ஜ் பண்ணாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் அந்தாலியாவில் அப்படி இல்லை, நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்.
அந்த
அதுவும் இந்த டைம் வந்து வின்டர் டைம்ன்றதுனால ரொம்ப டூரிஸ்ட் கம்மியாகவே இருக்காங்க. டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து நார்மல் யூஷுவல் ரேட் தான். டாக்ஸி ஃப்ளூவெண்ட்டாக கிடைக்குதுங்க. ரொம்ப வந்து ஸ்கேம் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓரளவுக்கு மினிமம் ஸ்கேம் இருக்குது. ஆனால் வந்து இஸ்தான்புல் அளவுக்கு ஸ்கேம் இங்கே இருக்கானா இல்லை. இங்கே வந்து எல்லாமே வந்து பீச்சஸ் இதெல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இருக்குது. யூபர் வேலை செய்யுது இஸ்தான்புல்ல, யூபர் வேலை செய்யலை, இங்கே வேலை செய்யுது. கெப்படோக்கியாவில் வந்து நிறைய ஈச் அண்ட் ஈச் சிட்டிஸ் வந்து ஹேஸ் ஓன் வந்து ஒரு யூனிக்கான ஃபீச்சர்ஸ் வச்சுருக்காங்க. அவங்கவுங்க ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்க. நான் இந்த மாதிரி ஒரு கண்ட்ரி பார்த்ததே இல்லை. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல வந்து இப்படி கொஞ்சம் மோசமான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும்னா சுற்றி எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டாக்ஸி ஸ்கேம் பண்ணுவாங்க, கடையில் ஸ்கேம் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு இடத்துல அப்படி இருக்காங்க, இன்னொரு இடத்துல வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க. இங்கே டாக்ஸிஸ்லாம் வந்து அப்படிலாம் பண்ணுறதில்ல, ப்ராப்பரான ரேட் சொல்கிறாங்க. ஷாப் போனால் கூட ஓரளவுக்கு ரேட் ஓகே, இந்த ரேட்டுனா இந்த ரேட் உனக்கு பிடிச்சா வாங்கிக்கோ, இல்லைனா ஓகே. ஆனால் பார்கெயின் பண்ணுங்கள் எல்லா இடத்துலையுமே. இஸ்தான்புல் வரைக்கும், இஸ்தான்புல் வரீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு வாரம் பார்கெயின் பண்ணுற கிளாஸ்க்கு போய் பார்கெயின் பண்ணது கற்றுக்கிட்டு வாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய வந்து ஹெல்ப் பண்ணும்.
இஸ்தான்புல் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அங்கே இருந்த ஆர்கிடெக்சர் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அது வந்து ஒரு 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 அரேபிக் அந்த முஸ்லீம்ஸ் அந்த அந்த டைப் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்ம ஊர் தாஜ்மஹால் மாதிரி அது பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கெப்படோக்கியா போகும்போது அங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெசர்ட்டு, ஒரு மாதிரி பாலைவனம் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர். அதில் வந்து அந்த எரிமலை எல்லாம் வெடித்து ஃபார்ம் ஆன திங்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது அப்படி இருந்தது. இந்த பக்கம் Antalya வந்து full and full beach. Summer டைம்லாம் வந்தீங்கன்னா தண்ணியிலே இருக்கலாம் அப்படி இருக்குது. அந்த தண்ணி இல்லை, இது பீச் ஃபுல்லாக. பீச் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது பீச்சு. ஆனால் இந்த வின்டர்லையுமே நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க நான் பார்த்தேன். பட் ஆனால் சம்மர்லலாம் வந்தோன்னா இந்த இடம் பயங்கரமாக இருக்கும். போட் ரைட் இருக்குது, பமக்குலை ட்ரிப் இருக்குது, இங்கே வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய நிறைய பிளேஸ், ஓல்ட் டவுன் பார்க்குறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. பட் நம்ம வின்டர் டைமில் வரும்போது நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்மளால் போக முடியல. எனக்குமே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் பார்த்துட்டே இருக்கிறேன் டெய்லி. ஆனால் வந்து வின்டர்னால எல்லாமே வாட்டரு இல்லாட்டி பீச் சைடு, அதுக்கப்புறம் வந்து ஃபால்ஸு, இதில் போய் எங்கே வின்டரில் அடிக்கிற குளிருக்கு ரொம்ப ஃப்ரீஸியாக இருக்குது. அந்த சைட் போய் நின்னாலே உங்களுக்கு செம்ம ஃப்ரீஸியாக இருக்குது. இப்போது இங்கேயாவது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு 10 டிகிரிஸ் 12 டிகிரிஸ் இப்போ இருக்குது இன்றைக்கி நல்ல வெதர் உண்மையாலே. இதே போன ஒரு 2 days back 3 days back கப்படோக்கியாலாம் வந்து நொந்துட்டேன் உண்மையாக. அங்கே வந்து ஃப்ரீஸினா ஃப்ரீஸி -15 டிகிரிஸ். நான் எதிர்பார்க்கவே இல்லை எவ்வளோ டெம்பரேச்சர் லோவாக இருக்கும்னு. போட்டு சாடிச்சு. பலூன்லலாம் ஏறி நின்னா சின்ன இடம் அது, குட்டி ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே 3 பேர் நிற்கணும். நின்னா கால் கூட அசைக்க முடியாது. ஒரு 1 hour அது travel பலூன் போகும்போது கால்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு ஃபுல்லாக. ஏன்னா அது ரொம்ப, நீங்கள் சப்போஸ் வின்டர் டைமில் travel பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அங்கே தெர்மல் வேர், அதுக்கேற்ற மாதிரி க்ளவுசஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா மட்டும் அந்த பலூனுக்கு போங்க. இல்லைன்னா உண்மையாக ரொம்ப அதை சந்தோஷப்படுறதா இல்லை ஹாரிபிளாக ஃபீல் பண்ணுறதான்ற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஏன்னா இறங்குற டைம், லேண்டிங் டைம்லாம் வந்து காலே ஃபீல் பண்ண முடியல, அவ்வளோ குளிர். ஆனால் உண்மையிலே செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் அது. பலூனில் போய் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட்ஸ் ஆஃப் பலூன்ஸ், அதுவும் கலர்ஃபுல்லாக அந்த சன்ரைஸ் டைமில் இருக்கும்போது அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. So unique, so super. அப்புறம் ஷாப்ஸு இங்கே கார்பெட்ஸு, குட்டி குட்டி கப்ஸு, அதெல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஆர்டிஸ்டிக்காக அப்படியே மெனக்கெட்டு மெனக்கெட்டு செஞ்சுருக்காங்க. அது பார்க்கும்போதே வாங்கணுன்னு தான் ஆசையாக இருக்குது. அப்புறம் சொல்லணும்னா துர்க்கிஷ் டீ. துர்க்கிஷ் டீ வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் சீரியஸ்லி.
துர்க்கிஷ் டீ வந்து எங்கே போனாலுமே ஒரு நாளைக்கு 5 டீ 6 டீ குடிச்சிட்டே இருக்கேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ டீ குடிச்சதே இல்லை நான் லைஃப்பில். அதுவும் ப்ளைன் டீன்னு. இந்தியன்ஸ் எல்லாமே பால் இல்லாமல் டீ குடிக்கிறது இல்லை. எல்லாருக்குமே அதுதான் ரொம்ப பிடிக்கும், எனக்குமே அந்த மாதிரி. ஆனால் இங்கே போனால் ஒரு நாளைக்கு 4 டீ 5 டீ அந்த துர்க்கிஷ் டீ குடிச்சிட்டே இருக்கும். ஏன்னா குளிருக்கு பிடிக்குதா இல்லை அந்த டீ டேஸ்ட்டாக இருக்கானே தெரில. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு அந்த டீ. அதுவும் இல்லாமல் இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய டீஸ் வச்சுருக்காங்க. நான் ஷாப்புக்கு போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஹெர்பல் டீ வச்சுருக்காங்க, க்ரீன் டீ வச்சுருக்காங்க, நார்மல் பிளாக் டீ வச்சுருக்காங்க. அதெல்லாமே பவுட்ரு மாதிரி இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ஹாட் வாட்டரில் போட்டே குடிக்கலாம். நம்ம விக்ஸ்லாம் ஸ்மெல் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. நேற்று கூட ஒரு டீ ஒன்று கொடுத்தாங்க, செம்ம எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. குளிருக்கு கோல்டு வரும்போதெல்லாம் அது குடித்தோன்னா சும்மா பயங்கரமாக இருக்கும் போல். நிறைய நிறைய ஸ்பெஷல் திங்ஸ் வச்சுட்டே இருக்காங்க கடையில். கார்பெட்ஸு பயங்கரம், உண்மையாலே பயங்கரம். அது வந்து வாங்கிட்டு போக இடம் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போகிற அளவுக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோ நல்லாயிருக்கு. குட்டி குட்டி டீ பாட்ஸு, சின்ன சின்ன கப் அண்ட் சாசர், அந்த மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி திங் அவங்களோட எல்லாமே ஸோ கலர்ஃபுல், ஸோ யூனிக், ரொம்ப ஆர்டிஸ்டிக், ரொம்ப அழகு. எல்லாமே வந்து அவங்க அந்த மெனக்கெட்டு மெனக்கெட்டு எல்லாமே செய்கிறாங்க. ஈவன் ஃபுட்டு, பக்லவாலாம் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி கடை மாதிரி பக்லவா. அதுக்கப்புறம் வந்து அந்த துர்க்கிஷ் டிலைட் வந்து கடையிலலாம் விட அப்படியே அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க. பார்த்தாலே ஸ்வீட் லவர்ஸ்க்கெலாம் உண்மையாலே இது சொர்க்கம் அப்படி இருக்குது. பக்லவா நம்ம ஊரில் இப்போ trending காக இருக்கிற அந்த குனேஃபே, பக்லவா, துர்க்கிஷ் டிலைட்டு, அப்புறம் வந்து இந்த துபாய் சாக்லேட் ஸ்டைலான ஃபுட்டு, இதெல்லாமே இங்கே அப்படியே கொட்டி கிடக்குது. சாப்பாடு மாதிரி சாப்பிடுவாங்களானே தெரியல. ஏன்னா அவ்வளோ கடை, ஸ்வீட் கடை, பார்க்குற இடத்துலலாம் டேஸ்ட் பண்ண கொடுக்குறாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டே சுகர் வந்துடும், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த இஸ்தான்புல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஃபஸ்ட் டைம் சோலோ ட்ரிப் வந்ததுனால எனக்கு ரொம்ப ஒரு யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா நிறைய இடம் போயிட்டே இருக்கேன், வாக் பண்ணிகிட்டே இருப்பேன். சம்டைம்ஸ் வீடியோ எடுக்கணும்னு கூட எனக்கு தோன்றது இல்லை. ஏன்னா அப்படியே விட்டு ஆன்னு பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. கெப்படோக்கியெல்லாம் லிட்ரலாகவே எனக்கு அப்படி தான். கேமராலாம் எடுத்துகிட்டு போவேன் வீடியோ எடுக்க. ஆனால் அங்கே போனால் அப்படியே அப்படியே நின்று ஸ்டன் ஆகி அந்த லுக்கு, அந்த இடம், அது வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா நான் பார்த்ததுலேயே ரொம்ப வித்தியாசமான இடம் கெப்படோக்கியா. ஏன்னா Antalya மாதிரி கூட நிறைய இடம் பார்க்குறேன், இஸ்தான்புல் மாதிரி நிறைய, ஆனால் கெப்படோக்கியா it's totally different. அது செம்ம வித்தியாசம் அந்த இடம், ரொம்ப அழகாக இருந்துச்சு. செம்மையாக இருக்குது, சான்ஸே இல்லை. மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு தலைவர் இங்கே.
அவ்வளோ பெரிய தூண்டிலா வச்சிருக்கிறாரு, கீழே வரைக்கும் போட்டு பிடிக்கிறாரோ. இங்கே நிறைய ஷிப்பிங். இந்த இடம் ஃபுல் அண்ட் சீ சைடுன்றதுனால ரொம்ப ஷிப்பிங் இந்த இடத்துல ரொம்ப இந்த மீன் பிடிக்கிறது ஜாஸ்தி. ரெண்டாவது போட் ரைட்ஸும் இருக்குது இங்கே இந்த லேக் சைடில். குட்டி குட்டி ஷாப்ஸு. நைட் டைமில் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இருட்டாக இருக்குது, தெரியல நான் தெரியல. இது ஃபுல்லாகவே ஓல்டு சிட்டி சைட்ஸ் தான். இதில் ஒரு பெரிய வால், இந்த சைட் ஃபுல்லாகவே ஷாப்ஸு, இதுக்கு மேலே போகிறதுக்கான இடம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த இடம் ஆர்கிடெக்சர். Antalya ஓல்டு டவுன் ரொம்ப அமைதியாக இருக்குது. கச்சா முச்சான்னு சவுண்டெல்லாம் இல்லாமல். நைட் டைம்னு இல்லை, பகல் டைமு எல்லா டைமுமே இவங்க வந்து ஓரளவு கொஞ்சம் இந்த சைடாக ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இஸ்தான்புல் மாதிரி கிடையாது. மேலே போவோம், மேலே தான் நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது. அந்த சொரன் ஃபுல்லாக மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பூனை நிறைய வளர்க்குறாங்க இங்கே. இங்கே பாருங்கள், எங்கே போனாலும் பூனை. அதுக்கு சாப்பாடெலாம் வச்சு. அட தலைவரே, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பூனை அழகாக படுத்துட்ருக்கு. எங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் ஹோட்டல்ஸ், ஸ்டேஸு. துருக்கியை பொறுத்த வரைக்கும் ஸ்டே பண்ணுறது வந்து ஒரு ஆவரேஜான ரேஞ்சில் தான் இருக்குது. ரொம்ப சீப்பர் கிடையாது. 4000, 3000, 5000, 6000, 7000. For example cave hotels எல்லாம் கெப்படோக்கியாவில் இருந்துச்சு. அதெல்லாம் இஸ்தான்புல்லையும் அப்படி தான். ஸோ உங்களோட ஸ்டேஸை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா, ஃபேமிலியாக வந்தீங்கனாலும் சரி, தனியாக வந்தீங்கனாலும் சரி, உங்களோட ஸ்டே வந்து மேக்ஸிமம் ரொம்ப சிட்டி சென்ட்ருக்காக பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா முக்கியமாக இஸ்தான்புல்லில் இல்லாட்டி வந்து டாக்ஸிக்கே நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கும். இந்த ஓல்டு ஸ்ட்ரக்சர் பயங்கரமாக இருக்கு. இங்கே செம்ம அழகாக இருக்குது. இன்னும் அந்த பழமையை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. சினிமாவில் வர லொக்கேஷன்ஸ் மாதிரி தான் எல்லாமே இருக்குது. வாவ், ஓல்டு டவுனின் சாலைகள். இந்த இடம் செம்ம அழகாக இருக்கு. வாவ், ஓல்டு டவுன் செம்ம அழகாக இருக்குது. சீரியஸாக நல்லா இருக்கு. இந்த பழைய காலத்து வீடு, பார்ட்டிலாம் பண்ணுறாங்க, பயங்கரமாக பார்ட்டிஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே. So good. Time ஆயிடுச்சு, கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நிறைய கடை. ஆனால் அங்கே பார்ட்டிலாம் நடந்துட்டு இருக்கு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் துருக்கியில், அதுவும் அந்தாலியாவில். வாவ், ஓல்டு டவுனில் இருக்கிற கோட்டை, அங்கே இருக்கிறது கிளாக் டவர். செம்மையாக இருக்கு. இதுதான் ஓல்டு டவுனோட மேலே இருக்கிற இடம். ஃபுல்லாக ஓல்டு டவுன் தான். ரொம்ப அழகாக இருக்கு.
Benim kasantam benim kasantam. Ya senden de olabilir. Nasıl demek yap.
நல்லா இது ஃபுல்லாக பார்ஸு, நைட் டைம் ஆக்டிவிட்டீஸ்லாம் இங்கே நிறைய இருக்கே. அடடே, கிளாக் டவர் செம்மையாக இருக்குது, துருக்கி கொடியோட. நைட் டைம்லாம் ரொம்ப அமைதியாக இருக்குது. ஆனால் எல்லா இடமும் மாஸ்க்கு, ஷாப்ஸு, கடைங்க. அருமையான இடம். இங்கே ஒரு மாஸ்க் இருக்கு. இதெல்லாம் மாஸ்க் தானா இல்லை கடையா? எல்லாமே ஒரே மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. Turkish delight. இது கடை, மாஸ்க் இல்லை இங்கே. ஓ my God, சொவீனியர்ஸ் விற்கிற கடையே மாஸ்க் மாதிரி. என்னதான் வந்து மாடர்னான பில்டிங்ஸு, பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருந்தாலும் இந்த ஏன்ஷியன்ட் டச்சை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த ஊரில். எங்கே போனாலுமே ஒரு மாடர்ன் ஷாப் இருக்குது, பக்கத்துலேயே அந்த ஓல்டு பழைய காலத்தில் கட்டின அந்த பில்டிங்ஸு அதையும் அதே ஈக்குவலுக்கு மெயின்டைன் பண்ணி அங்கே வந்து ஷாப்ஸு அதெல்லாம் வச்சு ரொம்ப அற்புதமாக இருக்குது. துருக்கியில் வந்து இந்த காம்பினேஷன் வந்து செம்மையாக வித்தியாசமாக இருக்குங்க. அங்கே So good this. Full and full restaurants. Wow. இங்கே இருக்கிற Antalya-வில் இருக்கிற ஒரு பார்க்கு. எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்ட்ஸில் வந்து இங்கே பயங்கர க்ரௌடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சைட் ஃபுல்லாகவே ரெஸ்டாரண்ட்ஸு, ஃபுல்லாக ஒரு கேதரிங் பிளேஸ். Antalya-வோட ஒரு கேதரிங் பிளேஸ் தான் இந்த இடம். ஓல்ட் டவுனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வா, பயங்கரமாக. துர்க்கியில் பிரெட், இந்த பான் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு இவ்வளோ ஸ்டஃப், சில்லி இதெல்லாம் ஃப்ரீயாகவே தராங்க. வா, செம்மையாக இருக்கு.
இது போன் மேரோ சூப் சூப்பராக இருக்கும். அவரே சஜஸ்ட் பண்ணினார். இது என்னன்னு தெரியல. இது வந்து நம்ம ஊரில் இருக்கிற கார சட்னி மாதிரி இருக்குது. இது இவங்களோட ப்ரெட்டு சூப்பில் டிப் பண்ணி சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் சால்ட்டு, தென் கொஞ்சம் பெப்பர் போட்டுப்போம். நமக்கு காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். செம்மையாக இருக்கு. போன் மேரோ சூப் துர்க்கியோட ஸ்பெஷல். செம்ம க்ரீமியாக இருக்கு அந்த சூப். ஆனால் குளிருக்கு இந்த சூப் செம்மையாக இருக்கு. செம்ம க்ரீமியாக இருக்கும். இதில் அந்த காரமான மிளகா துவையல் மாதிரி இருக்கு, இந்த சாஸு, கொஞ்சம் போன் மேரோ, ஃப்ளஷும் இருக்குது இதில். இதில் இருக்கிற ஃப்ளஷ் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. பெப்பர் இன்னும் கொஞ்சம் போட்டால் செம்மையாக இருக்கும். பயங்கர க்ரீமி. கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் வச்சுருக்காங்க போடுறதுக்கு. ஒட்டமான் ஸ்பைசஸ். வாவ், செமையாக இருக்கு. இதாங்க ஸ்பைஸ் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது கொஞ்சம் ஆரிகானோ மாதிரி வந்துச்சு.
İster misiniz?
Ah? What is that? Yeah. Wow. Thank you.
இந்த சூப்பே ஆல்ரெடி ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு. இப்போ கலர் காம்பினேஷனே வேற மாதிரி ஆயிடுச்சு. செம்மையா இருக்கு. அதுல இருக்கிற ஃப்ளஷ் வந்து அப்படியே கிட்டத்தட்ட பஞ்சு மாதிரி இருக்கு. அப்படியே போட்டோன்னே பட்டர் மாதிரி கரையுது. அந்த போன் மேரோ, ஃப்ளஷ்ஷு, ஸ்பைஸு எங்கேயோ தூக்குது அடிச்சு. இப்படி சூப் நம்ம ஊரில் நான் சாப்பிட்டதே இல்லை. இது வேற லெவலாக இருக்கு. இது வந்து துர்க்கிஷோட ரொம்ப ஃபேவரட் அண்ட் அந்த ஓல்டஸ்ட் ஃபுட்டு. இவங்க ஒரு ஒரு காலகட்டத்தில் முதல்ல வந்து சாப்பிட்ட ஃபுட் அவங்களே நிறைய மெனுவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அவங்க எந்த ஏரால வந்து இதை குக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அந்த மாதிரி இதெல்லாம் அந்த ஓல்டஸ்ட் ஃபுட். பட்டர் மாதிரி இருக்கு. அம்மா என்ன ஃப்ளேவரு! அதுவும் இப்படி ஃப்ளஷ் நான் சாப்பிட்டதே இல்லை. ம் ம் யா. இப்படியே ஒரு வருஷம் சாப்பிட்டேன்னா உடம்பு கின்னு.
Serhat abi 44 çarpı 70. 10 numara tereyağı.
நிறைய ஃப்ளேவர் இருக்குது இதில். இந்த bone marrow taste, flesh, masala, spice, அப்புறம் அந்த துவையல் மாதிரி இருந்தது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண உடனே சூப் வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் துருக்கியில் நிறைய ஃப்ளஷ் சாப்பிட்றாங்க, இறைச்சி வந்து நிறைய கன்சியூம் பண்ணுறாங்க. ஒரு சூப்பில் இவ்வளோ இறைச்சி இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. அதுவும் அவ்வளோ சாப்பிட்டா பட்டரியாக இருக்காது. Really awesome. Yeah. இவங்களோட ப்ரோத் பிரெட், இவங்களோட பிரெட்டு செம்மையாக இருக்குது. அண்ட் இதுக்குள்ளே அந்த ஸ்பைஸியும் நல்லா இருக்கு. இதுவும் அந்த சூப்போட சாப்பிடும்போது இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
நம்ம ஊர்லலாம் ஏன் இவ்வளோ ப்ரெட்டு தர மாட்டேங்கிறாங்க? அது இவ்வளோ நல்லாவும் இருக்க மாட்டேங்குது. நான் இந்த ப்ரெட்டு செம்மையாக இருக்கு. பட்டரில் போட்டு டோஸ்ட் பண்ணிடுவாங்க. பட்டர் ஸ்மெல் இங்கே வரைக்கும் அடிக்குது. நிறைய விதவிதமான ஃபுட்டு, நிறைய ஸ்வீட்ஸு. துருக்கியில் சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது.